Welcome to Good Things. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் வெளியாக இருக்குது. நீங்கள் ஐடிஐ மற்றும் Diploma முடிச்சிருந்தாலே போதும், உங்களாலேயும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் பணியமர்த்தக்கூடிய ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு தான் இது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க. விண்ணப்ப கடைசி தேதி பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனாவே போதும், நீங்களும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில பிரிவினர்களுக்கு வயது தளர்வுகளும் இருக்குது. இந்த பணிக்கு ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க முடியும். எப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி ஆஃப்லைன் மூலமாக கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு குறிப்பிட்ட தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணிடுங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்க ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மேலும் தகவலுக்கு வீடியோவை லைக் செய்து கமெண்ட் பண்ணுங்கள்.